இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலூரில் இன்ஷா அல்லாஹ் மகரிபிலிருந்து இஷா வரையும் திக்ரே கல்வி திக்ரு மஜ்லிஸ் நடைபெறும். ஆகவே அதனை சுற்றியுள்ள மக்கள் வந்து பலனடையும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நடக்கூடிய இடம் மேலூரில் மில் ரோடில் மல்லிகை நகர் அருகில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதே ஷப்ரா. நேராக வந்தீங்கன்னு சொன்னால் நா நாய நாயகரா பெட்ரோல் பங்கு இருக்கிறது. நாயகரா பெட்ரோல் பங்கு அந்த மில் ரோட்டில் நேராக வந்தீங்கன்னா நாயகரா பெட்ரோல் பங்கு வ வலது பக்கம் இருக்கிறது. அதுக்கு நேராக இடது பக்கம் பார்த்தோம்னா ஷப்ரா மஜ்லிஸ் ஷப்ரா மஸ்ஜித் இருக்கிறது. பார்த்தா தெரியும். அந்த அந்த மஸ் அந்த மஸ்ஜிதிலே இன்ஷா அல்லாஹ் திக்ரு மஜ்லிஸ் நடைபெறுகிறது. திக்ரே கல்வி அனைவரும் ஆண்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஏன் திக்ரு செய்ய வேண்டும் என்று சொன்னால், திக்ரே கல்வி செய்வதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்று சொன்னால், திக்ரே கல்வி என்பது இதயத்தில் செய்யக்கூடிய திக்ர். ரிக்கு திக்ரில் ரெண்டு வகையான திக்ர் இருக்கிறது. ஒன்று நாவலே செய்யக்கூடிய திக்கர், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், இதெல்லாம் நாக்கில் செய்யக்கூடிய திக்கர். இன்னொரு திக்கர் என்னென்னு சொன்னால் இதயத்தில் திக்கர் செய்ய செய்யக்கூடிய திக்கர். நபிசா சொல்கிறாங்க சூரத் பைஹி, அதாவது பைஹிக்கில் இருக்கக்கூடிய ஹதீஸில் ஆயிஷா ரதியல்லாஹு அறிவிக்கிறாங்க, மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்களை பார்த்து கேட்பான், இந்த மனிதத்திலே ஏதாவது விட்டு போனதான்னு கேட்பாங்க. கேட்கும் பொழுது மலக்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ் அனைத்தையுமே நாங்கள் ஒப்படைத்து விட்டோம் என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுவான், இல்லை, அவர் மறைமுகமாக செய்த திக்ர் இருக்கிறது என்று சொல்லி அவர் மனதிலே செய்த அந்த திக்ருக்கு எழுபது மடங்கு நன்மை கொடுப்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். ஆகவே நாக்கில் செய்யக்கூடிய திக்கரை விட மனதில் செய்யக்கூடிய கல்வியில் செய்யக்கூடிய திக்கர் எழுபது மடங்கு அதிகம். அப்படிப்பட்ட உயர்ந்த சிறந்த திக்கர் தான் திக்கரே கல்வி, இதே திக்கர். திக்கரே ரூஹி என்று சொல்வார்கள், நம்முடைய ஆன்மாவில் செய்யக்கூடிய திக்கர். திக்கரே ஹஃபி, அதாவது மறைவாக செய்யக்கூடிய திக்கர். மனசில் திக்கர் யாருக்குமே தெரியாது, மலக்கு கூட தெரியாது. அஹ்சன திக்கர் திக்கர் ஹஃபி பி சப்ஐன மர்ரா, பைஹக்கில் இருக்கிற ஹதீஸில் நபி சொல்கிறாங்க, திக்கிலே சிறந்தது மறைவாக செய்யக்கூடிய திக்கர் எழுபது மடங்கு சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அப்படிப்பட்ட இந்த திக்கர் இந்த திக்கர் செய்வதனாலே நம்முடைய ரூஹ பிரகாசமாகிறது, தொழுகையிலே பயபக்தி உண்டாகிறது, ரூஹ பிரகாசமாகி நாம் செய்யக்கூடிய துவாக்கள் கபூலாகிறது.
அல்லாஹ்வுடைய கிருபையிலே இது மறைத்து வைக்கப்பட்ட உயர்தரமான ஒரு திக்ர். இறைநேசர் மட்டும் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த காலகட்டத்தில் அனைத்து மக்களுமே இதனை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷேக் அல்லாஹ் சொல்லக்கூடிய பெரியாருக்கு கொடுத்த உத்தரவின் பேரில் மட்டும்தான் இதை வந்து வெளிப்படையாக சொல்லித் தர்றாங்க. இந்த திக்கரை நீங்கள் கற்றுக்கிட்டு டெய்லி ஒரு இருபது நிமிஷம் காலை மாலை செய்துட்டு வந்தாவே மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த ஆரம்ப பயிற்சியை மட்டும் நம்ம சொல்லித்தரேன். இதை நீங்கள் யாருக்கு அந்த மஜ்லிஸுக்கு வர முடியலையோ இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த பயிற்சியை நீங்கள் நாற்பது நாள் செஞ்ச பிறகு எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புன்னு சொன்னால் நான் அடுத்தடுத்த பயிற்சி தருவேன். ஏன்னா பெண்கள் ஆண்கள், சில ஆண்களுக்கு வர முடியாமல் போகலாம், பெண்களுக்கு அறவே வர முடியாது. பெண்கள் மஜ்லிஸ் நம்ம வைப்போம் இன்ஷா அல்லாஹ். அது மதுரையில் அடுத்த மாதம் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே. இது மஸ்ஜிதில் வைக்கும் பொழுது இங்கே பெண்கள் வர முடியாதனால நாம் ஆரம்ப பயிற்சி சொல்லித்தர்றோம். இதை செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இதில் டவுட்டுன்னு சொன்னால் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனா நான் உங்களுக்கு கிளியர் பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த ஸ்டெப்பை சொல்லித் தருவேன். இதன் மூலமாக நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஆன்மீகமான முறையில் பையத்தாகக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. இறைநேசனாகக்கூடிய, இறை நெருக்கத்தை பெறக்கூடிய, படித்தரங்கள் சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய ஒரு உயர்ந்த வழிமுறை இது. வந்து இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது நம்ம அந்த விளக்கங்கள் தருவோம் இன்ஷா அல்லாஹ். அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அனுப்புவோம். ஆரம்ப பயிற்சி எப்படின்னு சொன்னால் கிபிலா பக்கம் திரும்பி உட்காந்துக்கோங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதிக்கிட்டு கண்ணை மூடிக்கோங்க. இது வந்து மூச்சல் செய்யக்கூடியது. இதேன்னு சொன்னால் நம்ம மூச்சை இழுக்கும் போது அல்லாஹ் நினைக்கணும், விடும்போது ஹூன் விடணும், அவ்வளோதான். இப்போ மூச்சுங்கிறது என்னென்னு சொன்னால் உள்ளே போகிறது அரை மூச்சு, வெளியே போகிறது அரை மூச்சு, ரெண்டும் சேர்ந்தால் ஒரு மூச்சு. இப்போ நம்ம மூச்சை உள்ளே இழுக்கும்போது நம்முடைய நெஞ்சுக்குழியை ந நோக்கி நம்ம நம்ம மனசில் நினச்சிக்கிறோம், நெஞ்சுக்குழியை நினச்சிக்கிறோம். நினச்சிக்கிட்டு அல்லாஹ் நினச்சி சொல்லக்கூடாது. இப்போ இழுத்தாச்சு, அந்த நெஞ்சுக்குழியை நோக்கி விடும்போது ஹூ நினச்சி விடணும். இப்போ என்ன செய்கிறோம்? அல்லாஹ் நினச்சி இழுக்கிறோம், ஹூ நினச்சி விட்றோம். சில சமயம் அது சப்தமாக அந்த மூச்சு சப்தம் வரும், இல்லை மூச்சு சப்தம் இல்லாமல் கூட முல்லை, ஏன்னா மூச்சு சப்தம் வந்தால் மக்கள் பார்ப்பாங்க இருக்கான்னு முல்லை என்ன செய்யலாம், லேசு செஞ்சுக்கலாம். அப்போ நான் என்ன செய்ய, நாக்கில் சொல்லலை, மூச்சில் தான் செய்கிறேன். மூச்சு இழுக்கும் போது அல்லாஹ் நினச்சிக்கிறேன், அல்லாஹ் நினச்சிட்டேன், விடும்போது ஹூ நினச்சி விட்றேன். அப்போது அந்த இதயத்தில் நினைக்கிறோம் நம்ம, அதுதான் கல்பு. அந்த திகரை கல்விங்கிறது இதயத்தில் நினைக்கிறோம். மூச்சை வந்து நம்ம வந்து ஒரு குதிரையில் உட்காரும்போது எப்படி நம்ம வந்து ஒரு அதே கடிவாளத்தை பிடிச்சிக்கிறோமோ அது மாதிரி நம்முடைய எண்ணங்களை சிதறாமல் இருப்பதற்காக வேண்டி மூச்சு இழுக்கும்போது அல்லாஹ் நினைக்கிறோம், விடும்போது ஹூ நினைக்கிறோம். அப்போ என்ன அந்த மூச்சும் அல்லாஹ்வும் சொல்ல ஆரம்பிக்கும், இதயமும் அல்லாஹ்வும் சொல்ல ஆரம்பிக்கும். மிகப்பெரிய பாக்கியம் இது. நீங்கள் காலை மாலை செஞ்சுட்டு காலையில் ஃபஜருக்கு முன்னாடியோ பின்னாடியோ செய்யுங்க. தூங்கும் போது மகரி மகரிப் பின் அசருக்கு பின்னாட்டி இல்லைன்னா மகரிப் பின்னாடி இல்லை இஷாவுக்கு பின்னாடி செய்யுங்க. குறைஞ்சபட்சம் இருபது நிமிஷம் செஞ்சுட்டு வாங்க. விடாமல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நாற்பது நாள். அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு சொன்னி சொன்னீங்கன்னா அடுத்த பயிற்சி சொல்லித் தருவேன். அதுக்கெல்லாம் ரொம்ப அதுக்கப்புறம் இந்த பயிற்சி நீங்கள் கற்றுக்கிட்டாவே முழுமையாக கற்றுக்கிட்டா நீங்கள் காலையில் அரை மணி நேரம் சாயந்தரம் மணி நேரம் செஞ்சால் போதுமானது. அது கொண்டு மிகப்பெரிய அது அது அந்த செஞ்சுட்டு நீங்கள் செய்யக்கூடிய துவாக்கள் கபூலாகும். ஏன்னா நம்முடைய ரூஹு பிரகாசமாகும் பொழுது நம்முடைய துவாக்கள் சீக்கிரம் கபூலாகும். ஆகவே இதை செய்யுங்க. எப்படி செய்யணும் சொன்னால் திரும்ப சொல்கிறேன். மூச்சு இழுக்க அவுது பில்லா பிஸ்மில்லா ஊதிட்டு மூச்சு இழுக்கும்போது அல்லாஹ் விடும்போது ஹூ, அவ்வளோதான். முதல்ல ஃபஸ்ட்டு செய்யும்போது ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க. அதுக்கப்புறம் அது இருபது நிமிஷமாக்குங்க. அதுக்கப்புறம் முப்பது நிமிஷமாக்குங்க. யாருக்கு முப்பது நிமிஷம் காலை மாலை செய்ய முடியுதோ அவங்களுக்கு தான் அடுத்த பேச்சை நம்ம தருவோம். அதனால் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்டே பண்ணி நாற்பது நாள் முடித்த பிறகு எனக்கு கால் பண்ணுங்கள். இது திக்ரு முடிச்சுட்டு என்ன சொன்னால் ஒரு அப்படியே கண்ணை மூடி அந்த மூச்சை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பத்து நிமிஷம் திக்ரு செய்கிறீங்க, அப்படி க முடிச்சுட்டு கண்ணை மூடி மூச்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூச்சு அல்லாஹ்னு போயிட்டுருக்கும். அதான் முராக்கபா, அதாவது கண்காணித்தல். நம்ம அல்லாஹ் கண்காணிக்க நம்ம மூச்சை கண்காணிக்கிறோம், இதயத்தை கண்காணிக்கிறோம். அப்போது என்ன செய்யணும்னு சொன்னால் அப்படியே முராக்கபா இருந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு முராக்கபா இருக்கணும், கண்காணிக்கிறான் பார்த்துட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கணும். அப்போ அந்த மூச்சை பார்த்தீங்கன்னா மூச்சு அல்லாஹ்னு போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய தேவைகளை மனசுக்குள்ளே கேட்கணும். சலவாத்து மூணு தடவை போயிட்டு லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மூணு தடவை போயிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்ட்ட கேளுங்க. கேட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சலாத்து ஓதி முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தேவைகளும் சீக்கிரமே அது நிறைவேறதை பார்க்க முடியும். ஏன்னா வெகு சீக்கிரம் இறைவனுடைய நெருக்கத்தை தரக்கூடிய மிகப்பெரிய திக்ரு தான் திக்ரு. ஆகவே இந்த முறையில் நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நம்முடைய தேவை நிறைவேறதற்கும் நம்முடைய கல்வி பிரகாசமாக இருக்கும். சிறந்த ஒரு அமல் இன்ஷா அல்லாஹ். மேலூரில் நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஊரில் வைப்போம். மதுரை, திருச்சி, அப்போக்கப்போ நம்ம வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போடும்போது அந்தந்த பக்கம் உள்ளவங்க வந்து கலந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதனை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு தருவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.